இன்னைக்கு இந்த மாதம் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர்? மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அதாவது குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் சொல்லி நல்ல வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்திருக்கிறார் இல்லையா? அப்படி இருக்கும்போது எதுல நமக்கு விடுதலை தேவை? இந்த நாட்கள்ல என்ன காரியத்துல நமக்கு விடுதலை தேவை அப்படின்னா, முதல் காரியம் இயேசுவையும் நம்மையும் பிரிக்கக்கூடிய ஒரு காரியம் பாவம். அதாவது நாம் செய்கிற ஒரு பாவம். இதோ அப்படிப்பட்ட பாவத்திலிருந்து ஒரு விடுதலை வேணும் அப்படின்னா எந்த மனுஷனாலும் அந்த விடுதலை கொடுக்க முடியாது. ஒரு சில இடங்கள்ல நான் பிரசங்கம் செய்யும் போது அந்த பிரசங்க காரியத்தை முடிச்சுட்டு நான் உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு சில வாலிபர்கள் வந்து கேட்பாங்க, பிரதர் நீங்க இந்த பாவம் இந்த காரியம் பாவம்னு சொல்றீங்க, எங்களுக்கு தெரியும் அது பாவம்னு தெரியுது, ஆனா எங்களால விட முடியல பிரதர். நீங்க வந்து எங்ககிட்ட சொல்லிட்டு நீங்க போயிடுறீங்க. ஒரு 3 நாள் 4 நாள் இந்த செய்தி கேட்டு எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, பாவத்துல இல்லாம இருக்கிறோம். அப்புறம் 5வது நாள் எல்லாம் ஒரு 10 நாள் கழிச்சு அந்த பாவத்தை மறுபடியும் செய்யறோம் பிரதர், இந்த பாவத்திலிருந்து என்னால முழுசா விடுதலை பெற முடியல, யார் என்ன விடுதலை செய்வாங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க. அதுக்கு ஒரே ஒரு பதில் என்ன தெரியுமா? நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். பிரியமான ஜனமே, இந்த பாவத்திலிருந்து எந்த ஒரு பாஸ்டரோ இல்ல எந்த ஒரு ஊழியக்காரரோ இல்ல பேரண்ட்ஸோ இல்ல ஃப்ரெண்ட்ஸோ விடுதலை செய்ய முடியாது. ஆனா யார் நம்மை விடுதலை செய்ய முடியும்னா இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் விடுதலை செய்ய முடியும். ஏன்னா உங்களுக்காக இதோ நான் ரத்தம் சிந்தல, அடிக்கப்படல, ஒடுக்கப்படல. ஆனா வேதத்தில் நாம் பார்க்கிறோம், இயேசு நமக்காக அடிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ரத்தம் சிந்தினார். நமக்காக மிகுந்த அடிகளை துன்புறுத்தலை பட்டு 3ஆம் நாளில உயிரோடு கூட எழும்பினார். இந்த இயேசு மாத்திரம்தான் பாவத்திலிருந்து விடுதலை செய்ய முடியும். அதுக்கு தேவை உங்களை நீங்க சரண்டர் பண்ணணும். ஆண்டவரே என்னால முடியல, இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக என்னால முடியல, என்னால விட்டுட்டு வர முடியல, ஆனா நீங்க ஆண்டவரே இந்த பாவத்திலிருந்து விட செய்ய எனக்கு உதவி செய்யப்பான்னு சொல்லி முழுசா உண்மையை சொல்லி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை மீட்டுக் கொள்ளுவார், ஆசீர்வதிப்பார். பாவத்திலிருந்து அவர் உங்களுக்கு விடுதலை தருவார். செபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, இதோ குறிப்பிட்ட பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை உண்டாகல, பாவத்திலிருந்து வெளியில வர முடியலன்னு சொல்லுகிற ஒவ்வொரு நபர்களையும் கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் தொட்டு அவர்களை ஆசீர்வதிப்பீராக. பாவத்திலிருந்து ஒரு விடுதலை தாங்க ஆண்டவரே. இப்படி பரிசுத்தமுள்ள ரத்தம் அந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாக்கி இதோ இந்த நாட்கள்ல நல்ல சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிட்டு உம்முடைய வருகையில நாங்க காணப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.